வணக்கம் வணக்கம் வந்திருக்கிற அத்தகைய பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம் ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் புகைப்பட நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் இரண்டாயிரத்தி ஆறு டூ ல வந்து டூ ஒரு சின்ன அறையில உட்கார்ந்து யோசிச்சு ஒரு சின்ன விதை தான் வந்து இப்போ பெரிய ஒரு ஆலமரமா ரொம்ப அழகா இந்த இடத்துக்கு வந்திருக்கு டூ தௌசண்ட் சிக்ஸ்ல வந்து கஜினி முடிச்சுட்டு எனக்கு இவ்வளோ இவ்வளவு அன்பும் மரியாதையும் நம்ம மக்களுக்கு நம்ம சமூகத்துக்கு நான் என்ன அர்த்தம் உள்ளதா என்ன தந்திர முடியும் எப்படி என்னோட அன்பை தெரிவிச்சுக்க முடியும் யோசிக்கும் போது ஞானவேல் அவர்கள் கேட்ட கேள்விதான் ரெண்டாயிரத்தி ஆறுலயும் இப்பவும் முதல் தலைமுறை மாணவர்கள் இருக்காங்க அப்பானால அம்மானால காசு கொடுக்க முடியல அப்படிங்கிறதுனால பல முதல் தலைமுறை மாணவர்கள் மாணவிகள் வந்து படிப்பு பாதியோடு நின்று போகுது அரசு பள்ளியில கூட அதுக்கப்புறமா என்ன பண்றதுன்னு தெரியாம உதவி கேட்க கூட தெரியாம டெய்லி வேஜஸ் ஒரு தினக்கூலி கிடைச்சா போதுங்கிற மாதிரி வாழ்க்கை மாறிடுது அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஆறுல அவர் கேட்ட கேள்விதான் அகரம் பிறக்கிறதுக்கான காரணமாக இருந்துச்சு அப்ப பத்துக்கு பத்து ரூம்ல ஆரம்பிச்சோம் ஒரு ஒரு சின்ன அலுவலகம் தான் அதுக்கப்புறமா ஒரு டூ பெட்ரூம் ஹவுஸ்ல ஆரம்பிச்சது அகரமோட வாழ்க்கை அதுக்கப்புறமா அப்பா கொடுத்த இடம் அப்பாவோட வீட்டுல வந்து அகரமோட வேலைகள் எல்லாமே நடந்துச்சு டூ தௌசண்ட் சிக்ஸ்ல அகரம் ஆரம்பிச்சாலும் டூ தௌசண்ட் டென்ல இருந்துதான் விதை அப்படின்னு இப்ப சொல்ற அரசு பள்ளியில படிச்சு முடிச்சு வர மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் கல்லூரியில சேர்க்கிற திட்டத்துக்கு பேர் தான் வந்து விதை அது எல்லாருமே முதல் தலைமுறை மாணவர்கள் இப்போ நீங்க பார்க்கலாம் இங்க ஐயாயிரத்தி எட்நூத்தி பதிமூணு மாணவர் மாணவிகள் வந்து படிச்சு முடிச்சிருக்காங்க இன்னும் ரெண்டாயிரம் மாணவர்கள் வந்து படிச்சுட்டு இருக்காங்க எவ்வளோ அரசு பள்ளிகள்ல எவ்வளோ மாணவிகள் எவ்வளோ மாணவர்கள் எவ்வளவு பேர் படிச்சு முடிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற எல்லா விவரமும் வந்து இங்க பாக்க முடியும் உங்களுக்கு இப்பவும் அகரம்ல வந்து ரெண்டாயிரம் மாணவர்கள் மாணவிகள் படிச்சுட்டு இருக்காங்க எழுபது சதவீதத்துக்கு மேல வந்து எல்லாமே மாணவிகள் ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு நூறு மாணவர் மாணவர்கள் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டோம் அப்போவும் பத்தாயிரம் அப்ளிகேஷன்ஸ் வந்துச்சு இப்போ எழுநூறு கிட்ட வருஷத்துக்கு வந்து படிக்க வச்சிட்ருக்கோம் இப்போவும் பத்தாயிரம் அப்ளிகேஷன்ஸ் இருக்கு ஸோ தேவைகள் வந்து குறையவே இல்லை இப்போவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இப்போவும் நம்ம கூட நம்ம சமூகத்தில் முதல் தலைமுறை மாணவர்கள் மாணவிகள் இருக்காங்க காசு இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அப்பானால படிக்க வைக்க முடியாது அம்மானால படிக்க வைக்க முடியாது என் பிள்ளையே படிக்க முடியல அப்படின்னு நினைக்கிற பல குடும்பங்கள்ல இந்த நிலவரங்கள் இருக்கு இப்ப நம்ம தம்பிகள் தங்கைகள் சொன்ன மாதிரி வந்து கல்வியே எங்களோட ஆயுதம் கல்வியே எங்களோட கேடயம் நான் ஒருத்தரையாவது படிக்க வைப்பேன்னு சொல்றாங்க நான் பெற்றதையும் கட்டுறதையும் நான் இந்த சமூகத்துக்கு கொடுப்பேன்னு சொல்றாங்க ஸோ இதுதான் வந்து அகரமா மாறி இருக்கு அகரம் எதுனால வந்து இன்னும் இருபது வருஷம் ஆக போகுது இருபது வருஷமும் கொஞ்சம் கூட தோய்வடையாம வீரியத்தோட ரொம்ப சக்தியா ரொம்ப வந்து என்ன சொல்றது அவங்களோட நேரம் காலம் உழைப்பு எல்லாமே வந்து ஒரு ஒரு முன்னுதாரணமா இருக்கு எங்களுக்கு வந்து இன்னொரு இருபது வருஷம் நாங்க இதே விஷயத்த வந்து கொஞ்சம் கூட குறைவில்லாம பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு காரணம் முன்னாள் மாணவர்கள் வந்து அவங்களோட வாழ்க்கையை அமைச்சுக்கிட்ட விஷயம்தான் தனக்கு மட்டும் பண்ணிக்காம தான் குடும்பத்துக்கு மட்டும் பண்ணிக்காம இப்ப மாணவிகள்லாம் வந்து அவங்க அவங்களோட பிள்ளைகளுக்கு மட்டும் பண்ணிக்காம இந்த சமூகத்தையும் சேர்ந்து அவங்க யோசிக்கிறது தான் வந்து அகரமில் இருக்கிற ஒரு ஒரு மாணவ மாணவிகளையும் வந்து கொஞ்சம் கூட எந்த குறையும் இல்லாமல் என்னெல்லாம் செய்ய முடியுமோ செஞ்சிடும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் இருபது வருஷத்துக்கு அப்புறமா இப்போ இந்த இடம் கிடைச்சிருக்கு இதான் சந்தேகம் போது அதையும் சொல்லிடுறேன் இது வந்து படிப்புக்காக கொடுக்குற நன்கொடையில பண்ண இடம் கிடையாது இது நீங்கள் எனக்கு கொடுக்குற வாய்ப்பு எனக்கு இருக்கிற வருமானத்து மூலமாக பண்ண பில்டிங் தான் இது பட் நன்கொடையாக வர ஒரு காசும் படிப்புக்கு மட்டும் படிப்பு சார்ந்த செலவுகளுக்கு மட்டுமே தான் வந்து அதை பயன்படுத்திட்டு இருக்கோம் ஸோ இதை திரும்பி நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா பத்தாயிரத்துக்கு மேல அப்ளிகேஷன்ஸ் இன்னும் அரசு பள்ளிகள் இருந்து வந்துட்டு இருக்கு அவங்களுக்கான தேவைகள் அதிகமா இருக்கு வருஷத்துக்கு வந்து நாங்க இப்போவும் எழுநூறு மாணவர்கள் கிட்ட தான் அவங்களோட வாழ்க்கையை தொட முடியுது மாற்ற முடியுது இன்னும் நிறைய அன்பு தேவைப்படுது இன்னும் நிறைய பேர்த்தோட பிளஸிங்ஸ் தேவைப்படுது பணம் மட்டும் இல்லாம உங்க எல்லாத்தோட நேரம் தேவைப்படுது அகரம் இவ்வளவு இருபது வருஷமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அது முக்கியமான காரணம் வந்து தன்னார்வலர்களால ஒரு உதாரணத்துக்கு வந்து கல்வராயன் மலை இருக்கு ஆஹ் ஜவாத மலை பக்கத்துல வந்து கல்வராயன் மலை இருக்குன்னா அங்க இருந்து ஒரு அப்ளிகேஷன் வருது அந்த அப்ளிகேஷன் போட்ட மாணவரோட வீடுக்கு போய் சேர முடியல இங்க இருந்து தன்னார்வலர்கள் போறாங்க சைக்கிளெல்லாம் போக முடியாது அப்கோர்ஸ் பஸ் வசதி கிடையாது அங்கே போகிறதுக்கு சைக்கிளும் கூட போக முடியாது இருசக்கர வாகனம் போக முடியாது நடந்து போய் அந்த மலை ஏறதே சிரமமாக ஒரு ஒன்பது தன்னார்வலர்கள் திரும்பி வந்துடுறாங்க முடியலன்னு பார்க்க முடியலன்ட்டு பத்தாவதாக மறுபடியும் ஒரு வாலண்டியர் போகிறாரு அவர் பார்த்து அவர் அப்ளிகேஷன் கொடுத்து இப்போ அந்த தம்பி டாக்டர் ஆயிருக்காரு ஸோ தன்னார்களோட வேலை எவ்வளோ முக்கியம் அப்படிங்கறத வந்து நான் இது மூலமாக சொல்லிக்கிறேன் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆனதுக்கு அப்புறமா கூட இன்னும் பி நீட் லார்ட் ஆஃப் காட் ஆஃப் சப்போர்ட் இது மக்களால் மக்களுக்காக செய்யப்படுற ஒரு ஒரு விஷயமா பாக்குறேன் என்ஜிஓனா வந்து இங்கயோ ஒரு சின்ன பில்டிங்ல ஒரு ஒரு சின்ன ஃபேன் ஒரு லைட் இருந்தால் போதும் ஒரு இடத்துல மட்டும் அடைஞ்சிடாம ஒரு என்ஜிஓனா இப்படி இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு ஒரு கனவோட கட்டின ஒரு இடம் இது வெறும் ஒரு அட்மிஷன் மட்டும் பார்க்கறதுக்காக ஒரு இடமா இல்லாமல் வெறும் ஒரு அலுவலகமாக மட்டும் இது இயங்காம இது நிறைய பேருக்கு இன்னும் ஒரு புது புத்துணர்ச்சி ஒரு புது தெம்பு இன்னும் பெருசாக சிந்திக்கிறதுக்கான எல்லா சக்தியும் வந்து இந்த இடம் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது இதில் வந்து வெறும் மாணவர்கள் வந்துட்டு போட்டு போகாமல் இங்கே நிறையா ட்ரைனிங்ஸ் நடக்க போகுது நிறைய ஒர்க் ஷாப்ஸ் நடக்க போகுது நிறைய புக் நடக்க நடக்கப்போகுது புத்தக வாசிப்பு நடக்க போகுது இன்னும் பல ஆளுமைகள் பல துறைகளை வந்து வெற்றி பெற்றவங்க நிறைய பேர் இங்கே வந்துட்டு அவங்களோட லைஃப் ஸ்கில்ஸ் அவங்களோட ஷேரிங் வந்து இங்கே நடக்க போகுது ஸோ இந்த கட்டடத்துக்குள்ளேயே வந்து உலகம் எப்படி இருக்குது உலகம் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்குது நம்ம எப்படி வந்து நம்மளை இன்னும் வந்து நம்ம எக்யூப் பண்ணிக்கணும் நம்ம இன்னும் எப்படி என்னெல்லாம் விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும் காலேஜ் படிக்கும் போதுங்கிறது வந்து இங்கே அந்த ஷாப்ஸ் மூலமாக வந்து அந்த மாணவர்கள் தெரிஞ்சுக்க போகிறாங்க ஸோ இது வந்து எங்களுக்கு தாய் வீடு மாதிரி சொந்த வீடு கட்டும் போது சந்தோஷத்தை விட அகரமோட இந்த புது அலுவலகம் துறக்கிற நாள் இன்னிக்கிற நாள் வந்து நிறையா மாணவர்களையும் தன்னார்வர்களையும் இணைக்கிற ஒரு அழகான நாளா பாக்குறேன் போல உங்களோட அன்பு உங்களோட ஆதரவு தேவை நீங்க எடுத்துட்டு போய் சேர்த்தனால தான் இத்தனை நாளா எங்களுக்கு வந்து பெரிய ஒரு தன்னார்வல்கள் சப்போர்ட் கிடைச்சிருக்கு ஒரு ஒரு கோர் டீமா ஒரு எட்நூறுல இருந்து ஒரு ஆயிரம் பேர் வந்து அகரம்க்கு தன்னார்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க அவங்களோட அண்ணாவா அக்காவா இருந்திருக்காங்க நான் எதுக்காக volunteer சொல்றேன்னா இந்த மாணவர்கள் வந்து படும் போது வரும்போது சென்னையே அவங்களுக்கு புதுசா இருக்கும் இங்கிலீஷ் வந்து மறுபடியும் இன்னும் ஒரு பெரிய ஒரு எதிரியா தான் பார்ப்பாங்க பட் இங்க இருக்கிற வாலண்டியர்ஸ் வந்து அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் அவங்களோட சொந்த அண்ணாவா அக்காவா கை கோர்த்து அவங்கள வந்து படிப்பை முடிக்கிறதுக்காகவும் வாழ்க்கை இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து அவங்க அப்பா அம்மானால சால்வ் பண்ண முடியாத பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒரு அண்ணாவா அக்காவா இருந்து அவங்க செஞ்சிருக்காங்க ஸோ இந்த செய்தி இன்னும் போய் சேரணும் நிறையா பேர் லைக் மைண்டட் பீப்புள் அவங்களோட நேரத்தை கொடுக்கணும் மகரக்கு அகரத்துக்கு நான் அன்போட பணியோட கேட்டுக்கிறேன் அண்ட் அப்கோர்ஸ் அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸும் வேணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் ஞானவேலியும் பேச சொல்ல போகிறேன் ஜெயஸ்ரீயும் பேச சொல்ல போறேன் ஆஹ் குழந்தைய பெத்து எடுக்கிறத விட குழந்தைய வளர்க்குறது இன்னும் கஷ்டம் சொல்லுவாங்க அந்த மாதிரி இவங்க டிசைன் பண்ணதான் இவங்க ரெண்டு பேரும் டிசைன் பண்ணதான் வந்து இப்போ அகரம்ல எல்லாருமே ஃபாலோ பண்ணிருக்காங்க இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் அதை எடுத்துட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க முன்னாள் மாணவர்கள் வந்து இப்போ அதை முன்னெடுத்துட்டு போக ஆரம்பிச்சுட்டாங்க தன்னார்வலர்கள் இல்லாம இது ஒண்ணுமே கிடையாது நான் இவங்க எல்லாமே வந்து இப்போ ஒரு பிரிட்ஜஸ் தான் பட்டு இதை மொத்தமா எடுத்துட்டு கையில எடுத்துட்டு போறது வந்து முன்னாள் மாணவர்களும் ஏற்கனவே இங்க இருக்கிற தன்னார்வலர்களும் அவங்கள வந்து அவ்வளவு நன்றியோட பாக்குறேன் இந்த இடம் இன்னும் வந்து பெரிய விஷயமாகணும் இன்னொரு பெரிய வளர்ச்சி இதுல இருந்து நாங்க இருபது வருஷத்துல இந்த இடம் பத்தாம அப்படிங்கிற ஆசையும் இருக்கு எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப நிகழ்ச்சியான நாள் இது ஒரு இருபது வருஷ பயணம் தொடருது தொடர நடுவுல ஒரு சின்ன சின்னப்பாள் மாதிரி நம்ம நம்ம நம்மளே ஒரு வாய்ப்பா அகரமுடைய அலுவலகம் இது அலுவலகம்னா நம்ம வந்து ஒரு ஆபீஸ் ஒர்க் தான் பண்ணுவோம் இது ஆபீஸ் ஒர்க் பண்ற இடம் இல்லை இது முழுக்க முழுக்க இங்க படிக்கிற மாணவர்களுக்கு பயிற்சி பற்றறையாகவும் இந்த இடம் இருக்க போகுது ஒரு வளரத்துக்கு ஒரு இடம் ரொம்ப ஒரு விதை வளர்ணா இடம் ரொம்ப முக்கியம் அப்படியான ஒரு வளர்ச்சிக்குரிய மனிதர்களை மனங்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு இடமா இது தொடரப்போகுது போற ஒரு சூர்யா சார் வந்து நாங்க ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால நான் பத்திரிகையில இருந்து வெளியில வந்து கல்வி சார்ந்து ஏதாவது விஷயம் பண்ணலாம் அப்படின்னு வர்றப்போ அவர் கிட்ட பேசுறப்போ அப்போ வந்து எனக்கு அப்ப வந்து நடிகர்களுடைய பங்களிப்புங்கிறது பொதுவா எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ஒரு அயன் பாக்ஸ் தருவாங்க ஒரு தையல் மிஷின் தருவாங்க இல்லைன்னா வைக்கிற விஷயம் இருக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கிறப்போ இப்படி எதுவும் பண்ண ஒரு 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 செய்யணும் நம்ம கல்வி மட்டும்தான் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயம் ஆனால் அதுக்கு ரொம்ப பொறுமையாக இருந்து அதை செய்ய வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்றப்போ அதே மாதிரி எல்லாருடைய எல்லாருடைய இந்த மாதிரியான அப்பா நடிகர்கள் இருந்தவங்க அவங்களுடைய தான் அந்த அறக்கட்டளை இருக்கும் இதை இதை ஆரம்பிக்கிறப்போ சூர்யா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அகரமும் மாறுச்சு ஒரு தனிநபருனுடைய அடையாளமா அது இருக்க கூடாது அது எல்லாருக்குமானதா மாறணும் அப்படிங்கிற சிந்தனை வரைக்கும் இதுக்குள்ள இருந்தது இது எல்லாமே வந்து ரொம்ப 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 கனவோட பேசி பேசி ஒரு ஒரு விஷயமா உருவாக்கணும் ஆரம்பிக்கிறது மட்டும் இது நான் இப்ப பேசிட்டு இருக்கிறது முன்னாள் மாணவர்கள் எல்லாருடைய பிரதிநிதியா தான் நான் இதை இங்க சொல்றேன் இது வந்து ஒரு கூட்டு முயற்சி இது ஒரு கூட்டு கனவு இன்னைக்கு வந்து பல பேருடைய வாழ்க்கையை மாத்திர ஒரு இது இருந்துருக்கு நாங்க இத ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணோம் என்னன்னா கல்வி சார்ந்த விஷயங்கள் பண்ணணும்னு வர்றப்போ நிறைய கிரைசிஸா இருக்கு எந்த கிரைடீரியா நம்ம எடுத்தது அப்படின்னு வரப்போ அரசு பள்ளியில் பட்ட மாணவர்களுக்கு நம்முடைய பங்களிப்பு தரணும் அப்படின்னு கொண்டு வந்தாங்க ஏன் அரசு பள்ளி அப்படின்னு எடுத்தீங்கன்னா அங்கதான் எதற்குமே வழியற்றவர்கள் போய் சேர்ற இடமா இன்னைக்கு வரைக்கும் இருக்கு இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவங்க கூட ஒரு தனியார் பள்ளிக்கு பிள்ளைகள் அனுப்புறது தான் விரும்புறாங்க அப்போ அந்த வருமானமும் இல்லாதவங்க படிக்கிற ஒரு பள்ளியில் இருக்கிற மாணவர்களுடைய ஹையர் ஸ்டடிஸ் உயர்கல்விங்கிறது எப்பவுமே டிராப் அவுட்ல இருக்கும் அவங்களால அந்த படிப்பை நல்லா படிக்கிற மாணவர்கள் கூட தொடர்ச்சியா பண உதவி இல்லாம வந்து நிக்கிற இடத்துக்கு வந்துடும் ஸோ அப்போ நம்ம அவங்களுக்கு கை தூக்கி விடணும்னு தான் அகரம் வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கானது இப்ப வரைக்கும் அகரம்ல படிக்கிற எல்லா மாணவர்களும் அரசு அரசு உதவி பெறக்கூடிய கடைகோடி நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வெறும் படிப்பு சார்ந்து அவங்க ஒரு வேலைக்கு போனா மட்டும் போதுமா அப்படி நம்ம ஒரு நல்ல சமூக பொறுப்புள்ள மனிதர்களாக மாற்றக்கூடிய தன்னம்பிக்கை மிகுந்த மாணவர் மாணவர்களாக மாறத்துக்கு என்ன வேணும்னா நிறைய பயிற்சிகள் தர வேண்டிய இடத்துல ஏன்னா நம்ம எல்லாம் பெரும்பாலும் இங்க இருக்கிற எல்லாருமே கிராமப்புறத்துல இருந்து வந்திருப்போம் ஒரு சின்ன நகரங்கள்ல இருந்து வந்திருப்போம் நம்ம ஒரு இடத்துக்கு வரப்ப பேச தயங்கி இருப்போம் நம்ம என்ன உடை உடுத்துறதுன்னு தெரியாது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறப்ப ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன்ல அவங்களுக்கு இடம் கிடைச்சிரும் அண்ணா யூனிவர்சிட்டி எல்லாம் அவங்களுக்கு இடம் கிடைச்சிடும் ஆனா அங்க போயிட்டு படிக்க முடியலன்னு டிராப் அவுட் ஆவாங்க அந்த தாழ்வு மனப்பான்மையில இருந்து விலகாம அவங்கள தொடர்ச்சியா அதுக்குள்ள பயணம் பண்றதுக்கு நாங்க என்னெல்லாம் பண்ண முடியும்னு யோசிச்சு நிறைய அறிஞர்களுடைய பங்களிப்போட கிட்டத்தட்ட இப்போ பத்திரிக்கையாளர் ஞானி எல்லாம் நான் ஞாபகம் எனக்கு சொல்றப்போ இன்னைக்கு இறந்திருக்காரு ஆனா இந்த பயிற்சிகளை வடிவமைக்கிறதுல பத்திரிக்கையாளர் ஞானி உட்பட நிறைய பேருக்கு வந்து பங்களிப்பு இருக்கு இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பங்களிப்பு கொடுத்து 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 இருபது வருஷம் ஜேர்னி இன்னைக்கு நடந்திருக்கு பட் இப்போ வரைக்கும் எங்களுக்குன்னு ஒரு இடம் இல்லாமதான் இதை பண்ணியிருக்கோம் இப்போ இதுக்கான தேவையும் அவசியமும் அதிகரிச்சுட்டே போனதால அஹ் சூர்யா சார் அவருடைய முழு பங்களிப்புல இந்த அஹ் இந்த இடத்த வந்து இடமும் இந்த கட்டிடத்தையும் உருவாக்குறதுக்கு கொடுத்தாரு அது கூட எனக்கு பெரிய விஷயமா இல்ல இது எப்படி உருவாகணுங்கிறதுல டே ஒன்ல இருந்து அதனுடைய பங்கேற்பு வடிவமைப்பு என்ன மாதிரி இருக்கணும் பசங்களுடைய தேவை என்ன இந்த இடம் என்ன மாதிரி பயிற்சிகளை உள்ளடக்கி இருக்க போது அதுக்கு எந்த மாதிரி இருக்கணும் காற்று எப்படி வரணும் வெளிச்சம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்திலயும் பங்கெடுத்து பங்கெடுத்து எனக்கு தெரிஞ்சு அவர் வீட்டுக்கு என்ன ஆர்வம் காட்டி பண்ணாருன்னு தெரியல இதுல அவர் கொடுத்த ஆர்வம் ரொம்ப அதிகம் ஸோ இப்படி எல்லா வகையிலும் பார்த்து செய்த இது ஒரு புதிய தொடக்கமா இருக்கும் நம்புறோம் வழக்கம் போல உங்களுடைய அன்போடும் ஆதரவோடும் இந்த பயணம் சிறப்பா தொடரணும்னு கேட்டுக்கிறேன் நன்றி ஒரு வீட்டில் வந்து பெற்றோர் இருப்பாங்க அப்பா இருப்பாங்க அம்மா இருப்பாங்க பட் ஒரு வீடு அம்மா இல்லாட்டி எங்கவே முடியாது ஜெயஸ்ரீ ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் அகரம் கொடுத்தது வந்து நான் வார்த்தைகளில் சொல்ல முடியாது வார்த்தைகளில் நன்றியும் சொல்ல முடியாது இங்க இருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து ஒரு வாழ்க்கையை எப்படி அமைஞ்சுக்கணும் இந்த குழந்தைகள் இருக்காங்கன்னா இந்த குழந்தைகளுக்கு வந்து முழு முதல் முதல்ல பார்த்த ஒரு முகமா வந்து கண்டிப்பா ஜெயஸ்ரீ இருப்பாங்க ஜெயஸ்ரீ மூலமா ட்ரெயின் ஆன வாலண்டியர்ஸ் அத்தனை பேர் இருக்காங்க ஜெயஸ்ரீ மூலமா வந்து முழுமை அடைஞ்ச வாழ்க்கை முழுமை அடைஞ்ச மாணவிகள் மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்பா அம்மா கிட்ட கூட சொல்ல முடியாத விஷயங்கள் வந்து ஜெயஸ்ரீ கிட்டையும் அவங்களோட அண்ணா அக்கா வந்து ஷேர் பண்ணிருப்பாங்க வார்த்தைகள் அகரம் இன்னைக்கு வருஷமா நின்னு இருக்கு போய் சேர்ந்து இருக்கு இவ்வளவு வருஷமா வந்து எந்த குறையும் இல்லாம நடந்துட்டு இருக்கு இன்னும் நிறைய அப்படிங்கிற ஆர்வத்தை எனக்கு தூண்டிட்டு இருக்கு அப்படின்னா வந்து அஹ் ஜெய்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் அகரமோட இன்ன நவுட் அவுட் வந்து ஜெய்சி அவனுக்கு ரொம்ப நல்லா தெரியும் நிறைய கதைகள் இருக்கு சொல்றது அகரம் பத்தி ஜெய்சியும் Uh, introduce Sagaram to the நன்றி Thank you. சோ இத அவர் பேரு ஜெயஸ்ரீன்னு சொல்லிட்டாரு ஆனா அந்த பேருக்குரியவர்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாலண்டியரும் ஒவ்வொரு முன்னாள் மாணவரும் இதுக்கு சப் காரணமா இருக்கிற இது இயங்குறதுக்கு காரணமா இருக்கிற ஒவ்வொரு டோனர்ஸ் எல்லாருக்குமே நாங்க இந்த இடத்துல ரொம்ப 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 நன்றி கடன் பட்டிருக்கோம் அவங்க எல்லாருக்கும் நன்றியோட தான் ஆரம்பிக்கணும் பட் எப்படி ஆரம்பிச்சது நாஸ்டாலஜியை தாண்டி இது அடுத்த பாய்ச்சல் எதை நோக்கி போக போகுதுன்னு தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் ஒரு ஒரு இடம்ன்றது அது அலுவலகமாக எங்களால் பார்க்க முடியல ஒரு இடம்ன்றது ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும் ஒரு சேஃப் ஸ்பேஸை கொடுக்கணும் அது கண்டிப்பாக அகரம் கொடுக்கும் அது அகரம் குள்ள படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களுக்கு மட்டும் இல்லை அதை தாண்டி இருக்கிற இந்த புது சமூகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சேர்த்து அர்த்தமுள்ள இடமா இது கண்டிப்பாக மாறும் அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக எடுத்துட்டு இருக்கோம் இன்னைக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா இங்கே முதல் மாடியில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபுளோர்ல ஒரு பெண் பெண்களுக்கான ஒரு பயிற்சி பற்றையை ஆரம்பிக்கிறோம் ஸோ இனிமே தொடர்ச்சியாக ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே இந்த மாதிரி என்ன எங்கெங்க நாட்கள் கிடைக்குமோ அங்க பொதுமக்களுக்கும் சேர்த்து அகர மாணவர்களுக்கும் சேர்த்து பயிற்சிகள் நடக்கும் அதே மாதிரி இரண்டாவது தளத்துல பாத்தீங்கன்னா ஒரு புத்தக வெளியீடு நடக்க போகுது ஒரு செட் ஆஃப் புத்தகங்கள் வெளியிட போறாங்க அதோட சேர்த்து வாசிப்பும் தொடங்க போகுது அதே மாதிரி ஒரு விஷயமும் இங்க எதெல்லாம் மீனிங் நடக்க முடியுமோ இந்த வர நாட்கள்ல இருந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் பார்ட்னர் அப்படின்னு ஒரு டீமோட சேர்ந்து தினமும் ஈவினிங் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் ஃப்ரீயான இங்கிலீஷ் கிளாஸஸ் எங்கள் மாணவர்களுக்கு மட்டும் இல்லை அகரமாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டுமல்ல அது பொதுமக்களுக்கும் சேர்த்து நடக்க போகுது இதை பத்தின தகவல்கள் நாங்கள் எங்களோட வலைதளங்களையும் அண்ட் சோஷியல் மீடியா பேஜஸ்லையும் கண்டிப்பாக போடுறோம் ஸோ அகரம் என்னைக்குமே நல்ல சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு முற்போக்கான சமூகத்தை கிரியேட் பண்ணுறதுக்கான அத்தனை முயற்சிகள்லையுமே தன்னை ஈடுபடுத்திக்கிட்டே இருக்கோம் அந்த ஈடுபாட்டுக்கு எத்தனை பேரோட உதவி இருந்தாலும் எத்தனை பேரோட பங்களிப்பு இருந்தாலும் போதாது எல்லாருமே பங்களிப்பு கொடுங்க அப்படின்ற அந்த கோரிக்கையோட உங்கள் எல்லாருக்குமே நன்றியோட முடிக்கிறோம் நன்றி

மறுபடியும் இங்கே எல்லாருக்கும் மனமார்ந்த மனமாத நன்றிகள் தேங்க்யூ தேங்க்யூ